வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எழுபத்தி ஏழு. மாசிகர்க்கு வழங்கிய அம்பிலார், மாசிகர்க்கு வழங்கிய அன்பினார், தேசிகத்து இணை சீர்வரை தோளினார், தேசிகத்து இணை சீர்வரைத்து ஓதுமார்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபத்தி ஏழாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இதுவும் யூதேய நாட்டினுடைய வளத்தை சொல்லக்கூடியது. போர் வீரர்கள் எப்படி மாண்போடு இருக்கிறார்கள், அறத்தோடு வாழ்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய பாடல். மாசு இகற்கு வழங்கிய அம்பு இலார், மாசு இகற்கு வழங்கிய அன்பிலார் அன்பினார், தேசிகத்து இணை சீர் வரை தோழினார், தேசிகத்து இணை சீர் வரைத்து ஓதும் ஆர். அதாவது யூதேய நாட்டில் உள்ள போர் வீரர்கள் வலிமையானவர்கள். அவர்கள் வரை வரை என்றால் மலை, மலை போன்ற புயங்களை உடையவர்கள், தோளினை உடையவர்கள். இப்படி வீரமிக்க ஆண்கள் போர் வீரர்கள். இவர்கள் எப்பொழுதும் பகைவர்களுக்கு என்ன வழங்குவார்கள்? என்னிடம் கம்பு இருக்கிறது, உன்னிடமும் கம்பு இல்லையா, இதோ வைத்துக்கொள், வா சண்டையிடுவோம். சண்டையிடுபவர்கள் சமம் சமதளத்தில் இருக்க வேண்டும். என்னிடம் வில் இருக்கிறது என்றால் உன்னிடம் வில் இல்லை என்றால் வில்லை பரிசாக கொடுத்து வா சண்டையிடுவோம் என்பார்கள். உன்னிடம் வேல் இல்லை என்றால் என்னிடம் வேல் இருக்கிறது என்றால் நானும் நீனும் எவ்வாறு சண்டை போட முடியும்? எனவே இந்தா வேல் வைத்துக்கொள், நாம் இருவரும் சண்டை போடுவோம். இவ்வாறு பகைவர்களுக்கு அம்போ வேலோ மற்ற பிற போர் கருவிகளோ கொடுத்து சண்டையிடக்கூடிய இந்த வீர இளைஞர்கள் போரே இல்லாத பொழுது எதை கொடுப்பார்கள்? மாரியை போல, மழையை போல தன்னுடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய இனிமையான நகரம், அமைதியான நகரம், போர் இல்லாத நகரம் யூதேய நாடு. போர் இல்லாத உலகம் படைப்போம். நன்றி.